அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்கிற ஒரு புனித மிகுந்த மார்க்கம் இன்றைக்கும் உலக நாடுகளில் உலக மக்கள் தொகையில் எண்ணூறு கோடி என்று சொன்னால் அதில் ஒரு இருநூறு கோடி முழுவதுமாக முஃமின்கள் முஸ்லிம்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தில் நான்கு நபர்கள் நின்று பேசிக்கொண்டிருந்தால் அதில் ஒருவர் முஸ்லிம் என்கிற ஒரு வரையறையில் ஒரு அணுகுமுறையில் இஸ்லாம் இன்றைக்கு விலாபித்து மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கியமான ஆணி வேராய் இருந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து இந்த இஸ்லாம் வளர்வதற்கு எத்தனையோ துயரங்களையும் சோதனைகளையும் சந்தித்து இந்த இஸ்லாம் வாழ்வதற்கு வளர்வதற்கான முக்கிய காரணமாய் அமைந்தவர்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய எந்த குணமும் மக்களுக்கு மிகப்பெரிய வாழ்வில் படிப்பினை பெறக்கூடிய ஒரு குணமாக இருக்கிற அதே பட்சத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு அற்புதமான குணங்களில் ஒன்றுதான் எல்லா காரிய